கேப்டன் விஜயகாந்த் சாரை பற்றி இப்போ பல நடிகர்கள் பல கருத்துக்களை வந்து ஒவ்வொரு மீடியாலையும் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக ஆக்டர் கிங்காங் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது மன்சூர் அலிகான் மகன் திருமணத்தில் சரியான கூட்டம், திடீர்னு பார்த்தா ஒரே பரபரப்பு. என்னன்னு பார்த்தா கேப்டன் சார் வந்துட்டார். அவரை சுற்றி சரியான கூட்டம். சரி அவரை பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு எப்படியோ கூட்டத்துக்குள்ளே புகுந்து உள்ளே போயிட்டேன். என்னை பார்த்ததும் கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சு நைட்டு பதினோரு மணிக்கு மேலே வடிவேலு சார் விவேக் சார் காமெடியை தான் நான் பார்ப்பேன்னு சொன்னார். அதுவும் கந்தசாமி படத்தில் வடிவேலு கூட ஓட்டை பிரித்து வர காமெடியை வர சொ சொல்லி சொல்லி அவ்வளோ சிரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு நினைவுகளை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அதே போல் டைரக்டர் கஸ்தூரி ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ என் பொண்ணு வந்து டாக்டராக இருக்கா, ஆயிரத்தி இரநூறு சர்ஜரி பண்ணியிருக்கா அப்படின்னா அதற்கு கேப்டன் விஜயகாந்த் சார் தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பொண்ணுக்கு ஒரு மார்க்கில் கட் ஆஃப் போயிடுச்சு, உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு. அப்போது வீரம் விளைஞ்ச மண் அப்படின்ற ஒரு படம் விஜயகாந்த் சார் கூட பண்ணிகிட்ருக்கேன். அப்போது என்னோட வீட்டு வழியாக போயிட்டு இருந்தார். டிரைவர் சொல்லியிருக்காரு இதுதாங்க டேரக்டர் வீடுன்னு. உடனே காரை நிறுத்தி வீட்டுக்கு வந்துட்டார். ஏன் பொண்ணு அழுதுட்டு இருக்குன்னு அப்படின்னு கேட்டார். விஷயத்த சொன்னோம். ராமச்சந்திரா சேர்த்து விடட்டுமா அப்படின்னு வந்து கேட்டு டக்குன்னு ஃபோன் பண்ணி பேசினார். அடுத்த நாள் காலேஜ் கூட்டிகிட்டு போய் அவரே சேர்த்து விட்டுட்டார். இப்போது ஆயிரத்தி இரநூறு சர்ஜரி பண்ணி இருக்கு என் பொண்ணு, அதுக்கு காரணமே விஜயகாந்த் சார் தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நெகிழ்வாக பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இது போல் விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் வெளி வந்துக்கிட்டே தான் இருக்கு. அவருடைய நல்ல மனசு, அவருடைய நல்ல குணம், உதவி மனப்பான்மைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவரை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.